இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ், யாஷ் அவருடைய லைனப் கேஜிஎஃப் த்ரீக்கு அப்புறமா அவரை பார்க்கவே முடியல. அடுத்து டாக்ஸிக் அப்படின்ற படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. டாக்ஸிக்கோட ரிலீஸ் டேட்டை பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு லாக் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வாட்டி ரிலீஸ் டேட்டை லாக் பண்ணி அதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்றதும் குறிப்பிடத்தக்கது. அதே வருஷத்தில் தீபாவளி அன்னைக்கு ராமாயணா அப்படின்ற ப்ராஜெக்ட் அவருக்கு ரிலீஸ் ஆகுது. அதில் வில்லனாக நடிச்சிருக்காரு, ராவணன் அப்படின்ற கேரக்டரில் பண்ணியிருக்காரு. அண்ட் அதுக்கும் அடுத்த வருஷம் அதே தீபாவளிக்கு ராமாயணா பார்ட் டூவும் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ் டேரக்டர் கூட ஒரு அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் யாஷுக்கு இருக்க போகுதுன்றதை சொல்கிறாங்க. தமிழ் டேரக்டர் கேஜிஎஃப் புகழ் யாஷை டைரக்ட் பண்ண போகிறாங்கன்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கிடச்சிருக்கு. பட் அது யார் அப்படின்றது தெரியல. ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட் இருக்குது. உங்கள் மைண்டில் யார் இருக்காங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து Dhanush அவர்கள் யாருடைய டைரக்ஷனில் நடிக்க போகிறாருன்னா, போர் தொழில் படத்துடைய டைரக்டர் விக்னேஷ் ராஜா டைரக்ஷனில் நடிக்க போகிறாரு. இந்த படத்தோடைய ஹீரோயினா பூஜா ஹெக்டேவை லாக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங்கை ஜூலை பதினாலாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ஓவரால் ஷூட்டிங் டேஸை கரெக்டாக நைன்டி டேஸுக்கு பிளான் பண்ணியிருக்காரு விக்னேஷ் ராஜா. அண்ட் Dhanush இந்த படத்துக்காக கொடுத்துருக்க டேட்ஸ் அப்படின்றது இருபத்தெட்டு நாள் தான். அதுக்குள்ளே Dhanush ஓட ஓவரால் போர்ஷன்ஸை ஷூட் பண்ணி முடிக்கணும்னு விக்னேஷ் ராஜா பிளான் பண்ணியிருக்காரு. அந்த ஷூட்டிங் முடிஞ்ச உடனே Dhanush இன்னொரு ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டில் நடிக்க போகிறாருன்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. அந்த ப்ராஜெக்ட் என்ன அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிவகார்த்திகேயனுடைய மதராசி இந்த திரைப்படத்துடைய கடைசி கட்டம் ஆஃப் ஷூட்டிங் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஸ்ரீலங்காவில் ஹார்பரில் பயங்கரமான ஃபைட் சீக்வன்ஸ், அந்த படத்துடைய கிளைமேக்ஸ் சீக்வன்ஸை ஷூட் பண்ணியிருந்தாங்க. இப்போது இந்த திரைப்படத்துடைய எண்ட் போர்ஷனுக்கு வந்துட்டாங்க. பேட்ச் ஒர்க் போர்ஷன்ஸ்லாம் இப்போ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இந்த படத்துடைய ஷூட்டிங் சென்னையில் விறுவிறுப்பாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஷூட்டிங் ப்ராசஸில் ஹீரோ சிவகார்த்திகேயன் அண்ட் ஹீரோயின் ருக்மணி வசந்த் போன்ற எல்லாருமே இருக்காங்க அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. ப்ரொடியூசர் அருண் விஸ்வா ரீசெண்ட் டைம்ஸில் என்ன சொல்லியிருக்காருன்னா, Chiyaan சிக்ஸ்டி த்ரீ அப்படின்ற ப்ராஜெக்ட் இன்னும் ஆனில் தான் இருக்குது. நாங்கள் வந்து அந்த ப்ராஜெக்டை அஃபீஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தோம். அது எந்த விதத்துலையும் மிஸ் ஆகாமல் அந்த ப்ராஜெக்டோடைய ஒர்க்ஸ் இப்போ வரைக்கும் போயிட்டு தான் இருக்குது. நிறைய பேர் ட்ராப் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அது எதையுமே நம்பாதீங்க, அது முழுக்க முழுக்க ரூமர்ஸ் தான் அப்படின்றத சொல்லியிருக்காரு. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு சில டைம் தேவைப்படுது. அந்த டைமை மடோனா அஸ்வின் எடுத்துக்கிட்டு பயங்கரமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. கரெக்டான டைமில் இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். உங்களுக்கும் அஃபீஷியல் அப்டேட்ஸ்லாம் கொடுப்போம். ஏன்னா ஃபேன் சைட்ஸ்லேருந்து நிறைய கேள்விகள், நிறைய ரெக்வஸ்ட் Chiyaan சிக்ஸ்டி த்ரீயை பற்றி இருந்துக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக அதை பற்றின அப்டேட் கூடிய விரைவில் வரப்போகுதுன்றதையும் சொல்லியிருக்காரு.
டைரக்டர் அருண் மாதேஸ்வரன் அடுத்து லோகேஷ் கனகராஜ் வச்சு ஒரு படம் பண்ண போறான்ற அப்டேட்டை கொடுத்துருந்தேன். இப்போ கூடுதலான அப்டேட் என்னன்னா, சன் பிக்சர்ஸோடைய ப்ரொடக்ஷனில் அருண் மாதேஸ்வரனுடைய டைரக்ஷனில் சூர்யா ஒரு படத்தில் நடிக்க போறாருன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த படத்தை பற்றின அப்டேட்டும் கூடிய விரைவில் அஃபிஷியலாக வரப்போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் நிறைய ஹீரோஸுக்கு அவங்களுடைய ஃப்ரான்ச்சைசி படங்கள் இருக்குது. அப்படி விஜய் ஆண்டனியோடைய ஃப்ரான்ச்சைசி படம் அப்படின்னா பிச்சைக்காரன். இந்த படத்தோடைய part one hit, part two blockbuster hit. இப்போ இந்த படத்துக்கான பார்ட் த்ரீக்கான ஒர்க்கையும் விஜய் ஆண்டனி ஸ்டார்ட் பண்ணியிருக்கான்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இப்போதைக்கு ரைட்டிங் ப்ராசஸ்லாம் இருக்காம். கண்டிப்பாக இந்த படத்துடைய ஷூட்டிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிட்டில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரிலீஸ் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காருன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. Director S J Suryah Killer அப்படின்ற ப்ராஜெக்டை கூடிய விரைவில் பண்ண போகிறாரு. இந்த படத்தோடைய ஹீரோ கம் டேரக்டராக அவர் தான் இருக்காரு. அண்ட் இந்த படத்துடைய ஹீரோயினா பிரீத்தி அஸ்ரானியை லாக் பண்ணியிருக்காரு. பிரீத்தி அஸ்ரானி ரீசெண்ட் டைம்ஸில் அயோத்தி அப்படின்ற படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருந்தாங்க. அண்ட் இப்போ கவின் கூட சேர்ந்து கிஸ் அப்படின்ற படத்துலையும் நடிச்சிட்டு இருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. லெஜண்ட் சரவணா, சரவணா ஸ்டோர்ஸுடைய ஓனர், அவருடைய அடுத்த திரைப்படம் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய டைரக்டர் துரை செந்தில்குமார். அவர் இதுக்கு முன்னாடி பல படங்கள் பண்ணியிருக்காரு. பட் என்ன இருந்தாலும் ரீசெண்ட் டைம்ஸில் எல்லாருடைய மனசுலையும் இடம் பிடிச்ச திரைப்படம் கருடன். இந்த படத்தையும் அந்த அளவுக்கு பயங்கரமாக பண்ணியிருக்காருன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.